இந்த ஆள் வந்து கட்டிங் போட்டான்னு வச்சுங்களா, என்ன பொய்யை வேணாலும் பேசலாம் பார்த்துங்க. எந்த பொய் வேணாலும் நம்ம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம் அப்படிங்கிற ஒரு சௌகரியம் இருக்குல்ல, அது நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அதனால பேசுறது பார்த்துங்க. இந்த வேதாந்தா நிறுவனம் இருக்குல்ல, அதுக்கிட்ட தேர்தல் பாண்டு மூலமாக பணம் வாங்கியிருக்காங்க திமுக அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இது எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு? திமுக வந்து தேர்தல் பாண்டு மூலமாக யார் யார்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் வாங்கியிருக்கு அப்படிங்கிறது வெளியாயிருக்கு நியூஸ். அண்ணா சீமான் சொல்றது உண்மைன்னு வச்சுங்களா, நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் எடுத்து அண்ணன் பேசுறதையும் எடுத்து நீங்கள் வெளியிடணும், மார்க் பண்ணி வெளியிடணும். மானங்கட்ட தம்பிக்கு வந்து அப்படி வெளியிடுவான்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் வெளியிட முடியாது பார்த்துங்க. ஏன்னா இல்லை பார்த்துங்க, அப்படி ஒரு நிகழ்வே நடக்கல. இவர் கட்டிங் போட்டதுக்காக பேசுனது இது. அதே மாதிரி தான் இந்த மானங்கட்ட சங்கி சீமான் இருக்கார்ல, நீட்டை ஆதரிச்சு கலைஞர் எழுதிய கடிதம் இருக்கு அப்படின்னு சொன்னார். அது எவ்வளோ பெரிய இஷ்யூ நீ நினைச்சு பாருங்க. நீட்டை ஆதரிச்சு கலைஞர் கடிதம் எழுதியிருக்காருன்னா திமுக டோட்டலாக காலி பண்ணலாம். இந்த தேர்தல் நடக்க போகிற நேரத்தில் நீட்டை ஆதரிச்சு கலைஞர் எழுதிய கடிதம் இருக்குன்னு வச்சுக்கிங்களா, அது எவ்வளோ பெரிய இஷ்யூவாக திமுக எதிராக திருப்பலாம். இருந்தால் இவங்க அந்த வீடியோவையும் சீமான் பேசுகிற வீடியோவையும் அந்த கடிதத்தையும் ஒன்றா எடுத்து போடணும். நியாயமாக போட்டால் அது திமுகவுக்கு பெரிய அடிதான். ஏன்னா அவங்க தான் நீட்டை ஒழிக்கணும் அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அவர் நீட்டை ஆதரிச்சு கடிதம் எழுதிருக்காரு நீ சொல்ற, அப்போனா எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்கலாம், அதை திமுகவுக்கு எதிராக எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக்கலாம், நெருக்கடி கொடுக்கலாம் திமுகவுக்கு. அப்படிலாம் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா? இருந்தாலும் அண்ணன் கட்டிங்க போட்டு கடிதம் இருக்குன்னு பொய் சொல்லிட்டாப்புல, என்ன பண்ண சொல்லுங்க? இது வரையும் அதுக்கு எந்த இடத்துலையும் மறுப்பு தெரிவிக்கல. அப்படி ஒரு கடிதம் இருக்கு நான் காட்டுறேன் அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்ல பார்த்துங்க. இது வரையும் எப்போ கடிதம் இருக்குன்னு சொன்னாரு அந்த காலகட்டத்திலேருந்து திமுக காரன் செருப்பால் அடிச்சு தான் கேட்குறானோ, எங்க அந்த கடிதத்தை காட்டுன்னு கேட்குறானோ பொது வழியில. நீ காட்டியிருக்கியா இது வரையும்? காட்டல. ஏன்னா அப்படி ஒரு கடிதமே இல்லை.